எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் காலையில் எழுந்த உடனே இப்போ நான் சொல்கிற இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்கம்மா. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாளே ரொம்ப நாசனமாக போயிடுமா. அது மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்ல போகிறேம்மா. பொதுவாக யார்கிட்டனா பேசணும் அப்படின்றப்போ அவங்க வாயில் வர வாசனை வார்த்தை வந்து நான் இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சுன்னா தெரிலப்பா, இன்றைக்கி நாளே நாசமாக போச்சு, உண்மை வழங்கவே இல்லை, போகிற இடமெல்லாமே இதுவாகவே இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையாம்மா. அப்படிதாங்க நம்மளுடைய மனசு வந்து எழுந்திருக்கும் போதே ஒரு மாதிரி கஷ்டமாக எழுந்துக்குச்சு இல்லை பிரச்சனையாக எழுந்துக்குச்சுன்னு வச்சுக்கோமா, அந்த நாளே அப்படி தான் போகும். அதனால் உங்கள் மனசு ரொம்ப சாந்தமாக இருக்கணும், நீங்கள் போகிற இடம்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கணும், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிற காலைல எழுந்த உடனே இதெல்லாம் செய்யுங்கம்மா. முதல்ல விஷயமா காலைல எழுந்த உடனே உங்கள் உள்ளங்கையை தான் பார்க்கணுமா, அது ஒரு நல்ல விஷயம் சரிங்களா. காலைல எழுந்த உடனே சாமி மனசில் நினச்சிக்கணும் சரிங்களா. இல்லை ஏதாவது கடவுள் மந்திரம் ரொம்ப ஈஸியாக இருக்கிற உச்சரிச்சுட்டு எழுந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்ல விஷயம், இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. முக்கியமாக எதை எதை பார்க்கக்கூடாதுன்றதை சொல்கிறேன். முதல்ல விஷயம், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, வீட்டில் காலையில் எழுந்ததுமா கண்ணாடியை பார்க்கவே கூடாது. ஏன்னா கண்ணாடியை பார்க்குறது ஒரு கெட்டதாக கருதப்படுதுமா. வாஸ்து சாஸ்திரப்படி காலையில் கண்ணாடியை பார்த்தீங்கன்னா இரவில் எதிர்மறை சக்தி நிறைய அது உள்ளே இழுத்து வச்சுருக்கோம். அதனால் கண்ணாடியை பார்க்குறப்போ நம்ம எண்ணம் முழுவதுமாக எதிர்மறையாக மாறிடும், எந்த வேலையும் சரியாக முடிய முடிக்க முடியாமல் போய்டும். அதனால் எழுந்த உடனே கண்ணாடியில் உங்களும் பார்க்கக்கூடாது, யாரும் கண்ணாடியும் எம்டியாக பார்க்கக்கூடாது. அதனால தான் பெட்ரூம்லாம் கண்ணாடியை வச்சுக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாமா. ரெண்டாவது, பெண்கள் எப்பவுமேமா இரவு தூங்கும் போகும் முன்பு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இரவு தூங்கும் போகும் முன்பு சமையலறையில் அந்த பாத்திரங்கள், இப்போ நிறைய பேர் கணவர்கள்லாம் மனைவி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. அதனால் பாத்திரங்களை சுத்தம் செஞ்சுட்டு கிச்சன் அந்த மேடெல்லாம் தொடச்சிட்டு நல்லா க்ளீனாக விட்டுட்டு போய் படுங்க. உங்களுக்கு காலை தூங்கி எழுந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்குமா. அது நைட்டு போகும்போது இதெல்லாம் சேர்த்துட்டு போய் படுத்தீங்கன்னா காலைல வந்து பார்க்குறப்ப ஐயோ இதெல்லாம் துடைக்கணும், இதெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சணும்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்குமா. அந்த நாளே ஒரு மாதிரி அப்செட்டாக போயிடும். அதனால நிறைய அழுக்கு பாத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த நாளே கெட்டு போயிடும். அதனால அழுக்கு பாத்திரம்லாம் இருந்ததுன்னா தேய்ச்சிட்டு கவுத்துட்டு படுத்துட்டிங்கன்னா காலை நாள் டென்ஷன்லாம் குறையும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும் உங்களுக்கு, அந்த நாளே சிறப்பாக அமையும். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப எளிமையான விஷயம்தான் சரியாம்மா. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயமா, இப்போது நம்ம நடந்து போகிறப்ப நம்ம நிழல் நம்மளுக்கு தெரியும் இல்லம்மா, அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம காலையில் எழுந்தவுடனே உங்கள் நிழலோ நிழலோ இல்லை உங்கள் கணவர் நடந்து போகிற அவரோட நிழலோ உங்கள் பசங்களோட நிழலோ பார்க்கவே கூடாதும்மா. காலையில் எழுந்ததுமே நிழலை பார்த்தோம் அப்படின்றப்ப அந்த நாள் முழுவதும் டென்ஷனாகவும் பயமாகவும் கோவமாகவும் இருப்பீங்களா. அதனால் நிழலை பார்க்கவே கூடாதுமா. ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் எழுந்தவுடனே கடிகாரத்தை பார்க்கவே கூடாதுமா. காலையில் எழுந்தும் ஒருவர் கண்ணை மூடி கத கடிகாரத்தை பார்க்குறன்றப்போ அந்த நாளே பாழாக போயிடுமா. கடிகாரம், ஊசி, நூல் கண்டு இதெல்லாம் பார்க்கவே கூடாதுமா. அடுத்து காலையில் எழுந்தும் ஒன்று எதெல்லாம் பார்க்கலான்றது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேம்மா. காலையில் எழுந்தோடனே மயிலில் பார்க்கலாம், குலதெய்வ படம் பார்க்கலாம், உங்களுக்கு ராசியான ஆள் யாரும் உங்கள் வீட்டில் இருப்பாங்க அவங்க ஃபேஸை பார்க்கலாம், கோவில் கோபுரம் பார்க்கலாம், பசுமாடு கன்றுக்குட்டியோட பார்க்கலாம். இதெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் அது பிக்சராக வச்சுப்பீங்க, வால்பேப்பர் மாதிரி வச்சுக்கோங்கம்மா, அதில் பாருங்கள் சரிங்களா. இப்போ நான் சொன்னதெல்லாம் கோயில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக லக்கியாக இருக்கும்லம்மா, அதெல்லாம் நீங்கள் எழுந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது, உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதேமாதிரி காலையில் எழுந்தோடனே ஒரு சில பேர் விரக்தியாக இருப்பாங்க.
கஷ்டமாக இருக்கும் எழுந்துக்கிறதுக்கே. அந்த மாதிரிலாம் எழுந்துக்கினீங்கன்னா அந்த நாளே நல்லாவே இருக்காதும்மா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் சரி பிறந்துட்டோம் வாழறோன்றதுக்கு எல்லாமே நம்ம மனுஷனா ஒரு ஜென்மம் தான் பிறந்துருக்குறோம். இந்த வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போவோம், பிடிச்சதை சாப்பிட்லாம், வாய் விட்டு சந்தோஷமாக சிரிக்கலாம், நல்லா ம மனசுக்கு மன மன அழுத்தம்லாம் இல்லாமல் இருக்கலாம். காலைல எழுந்தோடனே சாமி படங்களை பாருங்கள், உங்கள் உள்ளங்கையை பாருங்கள், அப்புறம் வந்து வெள்ளை புறா, வெள்ளை குதிரை, அது மாதிரி எதனா படங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். ஃபோனோட வால்பேப்பரில் எதனா வால்பேப்பரை ஒட்டி வச்சுக்கோங்க, இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி எதனா நல்ல விஷயம் பண்ணி எழுந்தீங்கன்னா அந்த நாளே ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக அந்த நாள் அமைஞ்சதுன்றப்போ நம்ம போகிற இடமெல்லாம் எல்லாமே வெற்றி தான் இல்லையா? எழுந்துக்கிறப்ப சதா ஒரு மாதிரி கடுப்பாக எழுந்துக்கிட்டோன்றப்போ அதனால நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி உடஞ்சி போன சிலையை பார்க்கக்கூடாது, குடும்பத்தில் வந்து விரிசல் வந்துடும். அதே மாதிரி காலைல எழுந்த உடனே வந்து கத்திட்டே சண்டை போட்டுகிட்டே டென்ஷனாகவே எழுந்துக்கக்கூடாது. அது மாதிரி எழுந்தோன்றப்ப அந்த நாள் ஃபுல்லாமே எரிபுரியாக இருக்கும், ரொம்ப கடுப்பாக இருக்கும், எந்த வேலையும் சரியாக முடியாது. அது மாதிரி எழுந்துக்கும் போது யாராச்சும் வீட்டில் வந்து ரொம்ப அவதூறான வார்த்தைகளை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அதெல்லாம் கேட்டுட்டு எழுந்துக்கக்கூடாது, அவங்கள அது மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வேளை பேசுகிறாங்க அப்படின்னா கூட இது மாதிரி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குமா. நம்ம செய்கிற சின்ன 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 விஷயங்கள் தான் நம்ம வீட்டில் பெரிய பெரிய விஷயம் நடத்தி கொடுக்கும். அதனால் இது என்ன சின்ன விஷயம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இதை ஃபாலோ பண்ணி பாருங்கம்மா, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.